மிகவும் வேதனை தருவதாக இருக்கின்றது. தவறான அரசியல் வழிநடத்தல்கள் காரணமாக இன்று இருக்கின்ற மனித வளமும் வேலை வாய்ப்புகளுக்காகவும் சொந்த காணி நிலங்களுக்காகவும் காணாமல் போனவர்களை கண்டறிவதற்குமாக என நடுத்தருக்களில் முடக்கப்பட்டிருப்பதை காண்கின்றோம். தற்போது எமது பகுதிகளில் சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முயற்சிகளுக்கான வளங்களும் வாய்ப்புகளும் இருந்தும் கூட அவற்றை பயன்படுத்தி தொழில் முயற்சிகளில் ஈடுபட முயலுகின்றவர்களை ஊக்குவிக்கும் வகையிலேயே வரிகள், கட்டண அறவீடுகள் மற்றும் ஏனைய ஏற்பாடுகள் இருக்க வேண்டுமே அன்றி அந்த முயற்சிகளை அடியோடு இல்லாமல் செய்கின்ற வகையில் அமையக்கூடாது என்பதே எனது எதிர்பார்ப்பாகும். இந்த ஏற்பாடுகள் நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்படும் பொழுது இத்துறைகள் சார்ந்த வளர்ச்சிகளின் மூலமாக எமது பொருளாதாரத்திற்கு இயன்றளவு ஊக்கத்தை பெற முடியும் என்பதும் எனது நம்பிக்கையாகும். எமது நாட்டில் உற்பத்தி துறைகள் ஊக்குவிக்கப்பட்டு அவை பரவலாக கட்டியெழுப்பப்படுவதனூடாகவே எமது நாட்டை பொருளாதார ரீதியிலும் பலமிக்கதாகவும் கட்டியெழுப்ப முடியும். அந்த வகையில் எமக்கான உற்பத்தி துறையின் வளர்ச்சிக்கு இன்னும் ஒரு முக்கிய தடையாக இருப்பது தரம் குறைந்த பொருட்களின் இறக்குமதி குப்பைகளாகும் என்பதையும் இங்கு சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். இத்தகைய பொருட்களின் இறக்குமதியிலிருந்து தங்களது நாடுகளை பாதுகாத்துக் கொள்வதற்கு பல்வேறு நாடுகள் பல்வேறு வகையான சட்ட விதிகளை அமுல்படுத்தி வருகின்றன. எனினும் இந்த பாதிப்புகளிலிருந்து முழுமையாக மீள்வது மிகவும் இலகுவான காரியம் அல்ல என்பது கிழக்கு ஆப்பிரிக்க நாடுகளின் மூலமாக தெளிவாகின்றது. தற்போதைய நிலையில் Burundi, Kenya, Rwanda, Tanzania, Uganda போன்ற நாடுகள் இத்தகைய தரம் குறைந்த இறக்குமதி பொருட்களுக்கு எதிராக ஒருங்கிணைந்த வேலைத்திட்டம் ஒன்றினை ஆரம்பித்துள்ளன. அதேபோன்று இந்தியாவும் தற்போது இது தொடர்பில் தனது அவதானத்தை செலுத்த முன்வந்துள்ளது. உலக வர்த்தக அமைப்பின் சட்டத்திட்டங்களுக்கு அமைவாக ஒரு நாட்டின் பொருட்களுக்கான தடையை நடைமுறைப்படுத்துவது கடினம் என கூறப்பட்டாலும் எமது நாட்டுக்கு எமது நாட்டினது மக்களை, கைத்தொழில் துறையை, சுற்றுச்சூழலை, வனவிலங்குகளை பாதுகாக்க வேண்டிய உரிமை இருக்கின்றது என்பதை நாம் அவதானத்தில் கொள்ள வேண்டும். அந்த வகையில் ஆஸ்திரேலிய அரசாங்கம் தற்போது இவ்வாறான பொருட்களிலிருந்து பாதுகாப்பு பெறும் வகையில் உற்பத்தி பாதுகாப்பு என்னும் கொள்கையினை கடைபிடித்து வருகின்றது.
நமது நாட்டை பொறுத்தவரையில் உரிய தரமின்றிய பொருட்கள் பாரிய அளவில் இறக்குமதியாகின்ற ஒரு பாரிய சந்தையாக மாறிவிட்டுள்ள ஒரு நிலையை காணக்கூடியதாக உள்ளது. குறைந்த விலையில் கைக்கடிகாரங்கள், பாதணிகள், கையடக்க தொலைபேசிகள் என்பன தாராளமாக கிடைக்கின்றன. மேலும் வாகன உறுதி பாகங்கள், போலியான பெயிண்ட் வகைகள், போலியான மின்னியல் மென்பொருட்கள், போலியான மின்குமிழ்கள் போன்ற பல்வேறு பொருட்கள் மலிந்துள்ளன. அதேபோன்று உரிய தரத்தை கொண்டிராத கணினி இயந்திரங்கள், கணினி உதிரிப்பாகங்கள் என்பன நாடளாவிய ரீதியில் பயன்பாட்டில் இருக்கின்றன. இவற்றை கொள்வனவு செய்கின்றவர்களது அது தொடர்பிலான அறிவு குறைபாடுகள் காரணமாக இவ்வாறான பொருட்களின் விற்பனையானது மிகவும் எளிதாக இருப்பதாகவும் ஒரு குறுகிய வட்டாரத்தினன் அதிக லாபம் கருதப்பட்டு இச்செயல்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிய வருகின்றது. நமது நாட்டை பொறுத்தவரையில் மிகச்சிறந்த பாதணி கைத்தொழில் துறை ஒன்று உள்ளது. இத்துறையில் ஏற்றுமதியுடன் தொடர்புள்ள 10 பாரிய அளவிலான பாதணி உற்பத்தி தொழிற்சாலைகளும் 30 சிறிய மற்றும் நடுத்தர தொழிற்சாலைகளும் குடிசை கைத்தொழில் என்ற ரீதியில் பல தொழில் முயற்சிகளும் இருக்கின்றன. என்றாலும் கொரியா, தாய்லாந்து, பாகிஸ்தான் போன்ற நாடுகளிலிருந்து தனித்தனியாக பாதணியினது பாகங்கள் இறக்குமதி செய்யப்பட்டு நமது நாட்டில் வைத்து அவை பொருத்தப்பட்டு மலிவான விலைகளில் அவை விற்கப்பட்டு வருகின்ற நிலை உருவாகி இருக்கின்றது. இலங்கையின் தோல் பொருட்கள், பாதணி என்பன இத்தாலி, அமெரிக்கா, பிரான்ஸ் போன்ற நாடுகளை முக்கிய ஏற்றுமதி சந்தையாக இலக்குகளாக கொண்ட ஒரு துறையாகும். இதனது கொள்ளளவு வருடத்திற்கு உற்பத்தி ஜோடிகள் 15 மில்லியன் என்ற பாரிய தொழிற்துறையாக நம்மிடையே இருக்கின்ற போதிலும் தரம் குன்றிய இறக்குமதி பாதணிகளுடன் அது இன்றும் போட்டியிட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பதை பார்க்கின்ற பொழுது ஒரு பாதுகாப்பு ஏற்பாட்டின் தேவையை அது உணர்த்துகின்றது என்பதை இங்கு நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். தோல் பொருள் மற்றும் பாதணி உற்பத்தி துறையானது நமது நாட்டின் வேலையில்லா பிரச்சினைக்கு ஒரு முக்கிய தீர்வாகும். பாரிய தொழிற்சாலைகள் மூலமாக குத்தகை அடிப்படையில் கேள்விகள் புறப்பட்டு பாதணிகளை உற்பத்தி செய்கின்ற உப குத்தகை முறையொன்று மூலமாக குத்தகை அடிப்படையில் கேள்விகள் புறப்பட்டு பாதணிகளை உற்பத்தி செய்கின்ற உப குத்தகை முறையொன்று எமது நாட்டிலேயே காணப்படுகின்றது. எமது நாட்டிலேயே இத்துறை சார்ந்த சுமார் 500க்கும் மேற்பட்ட உப குத்தகையாளர்கள் இருக்கின்றார்கள். ஒரு உப குத்தகைக்காரரிடம் குறைந்தபட்சமாக 5 பேராவது தொழில் புரிகின்றனர். மேலும் இத்துறையானது நமது நாட்டின் பாதணி தேவையின் 100க்கு 70% பூர்த்தி செய்வதுடன் ஏற்றுமதி மூலமாக பாரிய அளவிலான வருமானத்தையும் ஈட்டுகின்றது. எனினும் தரம் குன்றிய இறக்குமதிகளின் காரணமாக இன்று இத்துறை சார்ந்தவர்களது நிலை மிகவும் பரிதாபமாகவே இருக்கின்றது.
You have 3 more minutes, Honorable Member.
இவ்வாறான தரம் குன்றிய பொருட்களின்
You have 3 more minutes.
பாவனை காரணமாக பல்வேறு பாதிப்புகள் அதனையும் பயன்படுத்துகின்றவர்களுக்கு ஏற்படுத்துகின்றதாகவும் அறியப்பட்டுள்ளது. எனவே இவை தொடர்பில் இறுக்கமான நடைமுறைகள் பின்பற்றப்பட வேண்டியது அவசியமாகும் என்பதையும் நான் இங்கு வலியுறுத்த விரும்புகின்றேன். எமது அயலக நாடான இந்தியா அந்த நாட்டின் சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முயற்சிகளுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய உற்பத்திகள் என கருதிய பல இறக்குமதி பொருட்களை கடந்த 2016ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் தடை செய்துள்ளதையும் இங்கு சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அந்த வகையில் நமது நாட்டினது சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முயற்சிகளை மேலும் மேலும் ஊக்குவித்து அதனை வளர்த்தெடுக்கும் வகையில் இந்த அரசாங்கம் அது சார்ந்த அனைத்து செயல்பாடுகளிலும் ஒரே நோக்கமாக அமைய வேண்டுமே தவிர அது இத்துறைகளை சார்ந்த ஈடுபாட்டினை கொண்டுள்ளவர்கள் இத்துறைகளை வெறுத்து ஒதுக்குகின்ற நிலையினை ஒருபோதும் ஏற்படுத்திவிடக்கூடாது என்பதையும் இங்கு வலியுறுத்துகின்ற அதே நேரம் இந்த மோசடி நிதி நிறுவனங்களையும் நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். கடந்த காலத்தில் அவற்றால் எமது மக்களுக்கு ஏற்பட்ட பாதிப்பினையும் கருத்தில் கொண்டு இன்றும் அந்த மக்கள் ஒரு ஏக்கத்தோடு இருக்கின்றார்கள். அதாவது யாழ் குடாநாட்டில் சப்ரா என்னும் பெயரில் நிதி நிறுவனம் ஒன்றை 1970களில் ஆரம்பித்து அதன் மூலமாக அதிகூடிய வட்டி தருவதாக பொய்யான விளம்பரம் செய்து எமது மக்களினிடம் கோடிக்கணக்கான நிதியை திரட்டி பின்னர் அந்த நிதியை எமது மக்களுக்கு கொடுக்காமல் பாரிய மோசடியில் ஈடுபட்டு அந்த மக்கள் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் இன்றும் கைவிடப்பட்ட நிலையில் இருக்கின்றபடியினால் அந்த மக்களுடைய அந்த பாதிப்புகளையும் கருத்தில் எடுத்து அரசாங்கம் அதுக்குரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு சந்தர்ப்பம் தந்ததுக்கு நன்றி.